நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கர்நாடகாவில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் குகைக்குள் இரண்டு மகள்களுடன் வாழ்ந்து வந்த ரஷ்ய பெண் மீட்கப்பட்டுள்ளார். விசா காலாவதியானதால் நினா குட்டினா என்ற அந்த பெண் கோகர்னா வனப்பகுதியில் உள்ள ஆபத்தான குகைக்குள் எட்டு ஆண்டுகளாக மறைவான வாழ்க்கை வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்புக்காக போலீசார் மலைப்பகுதியில் ரோந்து பணி மேற்கொண்ட போது இந்த பெண்ணை கண்டுபிடித்தனர். தான் கோவாவில் இருந்து கடவுளை நினைத்து தியானம் செய்து வந்ததாக அந்த பெண் தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.